உண்மையிலேயே இந்த கிழக்கு தமிழர்களுடைய வரலாற்றை மாற்றியது போல தொடர்ந்தும் அடுத்த பரம்பரையினருக்கு அழிவில்லாத உறுதியான பல தலைவர்களை உருவாக்கி உறுதியான பொருளாதார கல்வி கட்டமைப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கை அடைவதற்காக நாங்கள் பல காலம் முயன்றிருக்கிறோம். எம்முடைய மூதாதையர் முயன்றிருக்கிறார்கள், தோற்று போயிருக்கிறார்கள், பல தலைவர்களை நம்பி அழிந்திருக்கிறார்கள், எம்மை போல ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய ஆரம்பப்படியாக 2008ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு அரசியல் இயக்கமாக, தனி கிழக்கின் குரலாக, கிழக்கு மாகாண மக்களை அரசியல் ரீதியாக தலைவர்களை உருவாக்கும் முகமாக நாங்கள் பல பணிகளை ஆற்றி வந்திருக்கிறோம். முதிர்ச்சி அடைந்த ஒரு இயக்கமாக, மக்களுடைய ஏக்கங்களை புரிந்து கொண்டவர்களாக, இந்த மண்ணை உறுதியாக நிலைநிறுத்துவதற்காக ஒரு தீர்க்கமான முடிவாகத்தான் நான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை பார்க்கிறேன். ஒரு கட்சியுடைய தலைவராக இந்த மாகாணத்தை சிறந்த ஒரு மாகாணமாக உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு தலைவராக என்னால் சொல்லக்கூடிய விடயம் என்றால், மட்டு மாநகரத்திலே வாழ்ந்து மறைந்திருக்கிற மிக முக்கியமான எழுத்தாளர் எஸ் பொன்னுத்துரையா சொல்வார், மட்டக்களப்பு மாநகரத்தை நேசிக்கிற, மட்டக்களப்பை விளங்கிக் கொண்ட ஒரு அரசியல் தலைவர் இந்த மண்ணிலே வாய்க்க பெற்றார். வெனிஸ் நகரத்துக்கு ஈடான ஒரு நகரமாக, எங்கும் இல்லாத ஒரு நகரமாக இதை மாற்றி அமைக்க முடியும் என்று சொன்னார். எங்களுடைய முன்னாள் மேயரும் அமர்ந்திருக்கிறார். 2008ஆம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் இதையொட்டி நகர அபிவிருத்தி சபை, எங்களுடைய மாநகர சபை எல்லாம் இணைந்து பல திட்டங்களை தீட்டினோம். அந்த திட்டங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும், மட்டக்களப்பினுடைய அழகு சடுதியாக மாறியது. மட்டக்களப்பு மண்ணரிப்பை தடுப்பதற்கு பல விடயங்கள் நடந்தது. கல்லடியிலே வெளிநாட்டவர்கள் வந்து பார்வையிடக்கூடிய ஒரு அழகிய கடற்கரை உருவாக்கப்பட்டது. இப்படி பல விடயங்கள் 2009, 10, 11களிலே இடம்பெற்றது. பின்னர் வந்த ஆட்சியாளர்கள் மீண்டும் போலியான விஷயங்களை சொல்லி ஏதோ செய்துவிட்டு சென்றார்கள். இன்றும் மட்டக்களப்பு மாநகரத்திலே சரியான கழிவு முகாமைத்துவம் இன்னும் செப்பனிடப்படவில்லை. இன்று வீட்டு கழிவுகளை எடுத்து சுத்தப்படுத்துகிற நிகழ்ச்சி நிலை இன்னும் வடிவமைக்கப்படவில்லை. சரியான வடிகால் அமைப்பு வசதி இன்னும் செய்யப்படவில்லை. உள்ளூரிலே நேரத்துக்கு குப்பையை பிரித்தெடுக்கிற விஷயங்கள் இடம்பெறவில்லை. இன்னமும் சேமக்காலைகள் சுத்தப்படவில்லை என்று பல விஷயங்கள் மாநகரத்திலே தேங்கி இருக்கிறது. உலகத்திலே எங்களுக்கு கொடையாக கிடைத்திருக்கிற அழகிய இந்த ஆற்றோடு சேர்ந்த நகரத்தை அழகுபடுத்தி உங்களுடைய பிள்ளைகளுக்கு கையெழுப்புக்கான வாய்ப்பை தாருங்கள் என்று கோர வேண்டும். அதை நீங்கள் வென்ற கையோடு செய்தும் காட்ட வேண்டும். நேற்று ஒரு ஊடகத்திலே ஒருவர் கேட்டார், ஏன் இந்த மாநகர சபையின் நூலகம் திறக்கப்படவில்லை என்று. எங்களுடைய மட்டக்களப்புடைய வரலாறு என்பது மிக நீண்டது. நான் காலையிலே ஒரு ஆலயத்துக்கு சென்றேன். நாகர் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சிவன் ஆலயம், கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட ஆலயம் என்று கல்வெட்டிலே பார்த்தேன். இப்படி மிகப்பெரிய பாரம்பரியங்களை கொண்ட இந்த நகரம் இன்று எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த மண்ணிலே இருக்கிற ஏடுகள், பாரம்பரிய விஷக்கடிகள், மந்திரங்கள், எங்களுடைய மூதாதையர்களின் தடயங்களை எங்களுடைய அடுத்த வருகிற 100 வருடத்தில் வருகிற சந்ததி எங்கே